இப்போ வீட்டில் வந்து டெய்லி அன்றாடம் ஒரு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கணும் அப்படின்னா என்னென்ன செஞ்சால் நமக்கு லக்ஷ்மி கடாட்சம் வரும்? அதுக்குன்னு ஒரு நேரம் வந்தது, உடனே அதை சுத்தம் பண்ணி வீடை வந்து ரெடி பண்ணிக்கணும். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த இடத்துலலாம் வந்து பூஜை பொருள்களை வளர்க்கக்கூடாது. பூஜை பொருள்களெல்லாம் மங்களமான பொருள்கள் அப்படின்னு நம்ம என்னென்ன நினைக்கிறோமோ அதே மாதிரி ஒவ்வொரு திருத்தியை என்றைக்கும் ஒரு கல் உப்பு வாங்கி வைக்கலாம். பால், தயிர், வெண்ணெய்கள், சர்க்கரை இந்த மாதிரி பொருள்களை இன்னொருத்தருக்கு கொடுக்கக்கூடாது. விளக்கு ஏற்றும் முறை அப்படின்னு சொன்னீங்கன்னா ஜென்ரலாக வந்து வெள்ளி விளக்கில் இப்போ நம்ம ஜென்ரலாக வாஸ்துபடி பார்த்திங்கன்னா வடக்கும் கிழக்கும் பள்ளமான இடம். அந்த பீரோக்குள்ளேயுமே ஸ்டீல் பீரோவாக இருந்ததுன்னா ஒரு மரப்பொட்டி ஒன்று தயார் பண்ணி அந்த மரப்பொட்டிக்குள்ளே நாம் உணவு சாப்பிட்ட பொருள்கள், இந்த சாப்பிட்ட பிளேட்டு, இந்த உணவு சாப்பிட்ட மிச்சங்கள் எதாக இருந்தாலும் அந்தி சாயம் நேரம், காலை வேளையிலையும் சரி சாயந்தரம் 5:30லேருந்து 6:30 மணி வரைக்கும் கூடுமான வரைக்கும் வீட்டில் ஒரு படுக்கை அறையில் நம்ம தலை வைத்து படுக்கக்கூடிய பொசிஷன்கள் வந்து அந்த உறக்கத்தையோட தன்மையை மேம்படுத்தி கொடுக்கும்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன டப்பாவில் கொஞ்சம் பச்சைக்கல் பூரம், கொஞ்சம் ஏலக்காய், பெருஞ்சீரகம், ஒரு கிராம்பு, இது சின்ன டப்பாவில் போட்டு தெற்கு பக்க சுவரில் இருந்தால் அது என்ன பண்ணணும்னா, தெற்கு பக்க சுவரில் இருந்ததுன்னா வடக்க நோக்கி அந்த திறந்து மூடுற மாதிரி இருக்கணும். பெட்ரூமில் போய் பெட்டில் உட்காந்து படுத்துகிட்டே படித்தாங்கன்னா அவங்களோட புத்தியில் அது ஏறாது. ஏன்னா பெட்ரூம்ங்கிறது அது வந்து இப்போ வீட்டில் வந்து டெய்லி அன்றாடம் நாம் வந்து ஒரு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கணும் அப்படின்னா என்னென்ன செஞ்சால் நமக்கு லக்ஷ்மி கடாட்சம் வரும்? அதீதமான குப்பைகள், ஒட்டடைகள் இதெல்லாம் இருந்தது அப்படின்னம்னா அந்த வீட்டில் வந்து லக்ஷ்மி கடாட்சம் குறையும். இன்னும் ஒட்டடைகள் என்னென்னா மன சஞ்சலத்தை ஏற்படுத்தும். ஒரு வீட்டில் ஒட்டடை அடைஞ்சு கிடக்குதுன்னா அந்த அவரை வந்து மனசு வந்து ஒரு ஒருநிலைப்பாட்டோடு இருக்க மாட்டார். ரெண்டாவது அழுக்கு துணிகள் இருக்குல்லையா, அதோட அதெல்லாம் வந்து சனீஸ்வர பகவான்னு சொல்லுவாங்க. அழுக்கு துணிகள் ஒரு வீட்டில் 4 நாளைக்கு ஒரு தடவை துவைக்கிறது, தேவையில்லாத துணிகள்லாம் சேர்றது, இந்த மாதிரிலாம் இருந்ததுனால் அந்த வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் இருக்காது.
அந்த வீட்டில் என்னென்னா ஒரு மனது வந்து ஒரு சந்தேக புத்திகளோடு இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யமான மனோபாவம் இருக்காது. அதனால் என்னென்ன துணி உங்களுக்கு தேவையோ அதை மட்டும் வச்சுட்டு தேவையில்லாத அழுக்க துணிகளெல்லாம் அப்புறப்படுத்துறது நல்லது. அதே மாதிரி கூடுமான வரைக்கும் ஒரு நாள் ரெண்டு நாள் தேக்க விடாமல் துணிகளை துவைச்சி உணர்த்துறது சரி. துர்நாற்றம் வீசக்கூடிய எந்த உணவுப் பொருள்களையும் நம்ம வீட்டில் வைக்காமல் இருக்கிறது நல்லது. இப்போ வந்து நான் வெஜிடேரியன் சாப்பிட்றாங்க, நம்ம சாப்பிடக்கூடாது அப்படின்னு அவங்கள சொல்ல முடியாது. அதுக்குன்னு ஒரு நேரம் அந்த இது உடனே அதை சுத்தம் பண்ணி வீடை வந்து ரெடி பண்ணிக்கணும். அந்த துர்நாற்றம் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சாலே இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அது கடவுள்களுக்கு மேலே வரக்கூடிய மனிதர்கள் மனதையுமே அது பாதிக்கும். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த இடத்துலலாம் வந்து பூஜை பொருள்களை வளர்க்கக்கூடாது. பூஜை பொருள்கள்லாம் மங்களமான பொருள்கள் அப்படின்னு நம்ம என்னென்ன நினைக்கிறோமோ, இந்த வெண்கலப்பானை மங்களமான பொருள், பூஜை மணி, பூஜை தட்டு, விளக்கு, அந்த பூஜை பாத்திரங்கள் எல்லாம் திங்கக்கிழமையே விளக்கி வச்சுக்கணும், இல்லைன்னா வியாழக்கிழமையே விளக்கி வச்சுக்கணும். அன்றைக்கி போய் நம்ம தேய்க்கிறது கூடாது. அதே மாதிரி ஒவ்வொரு திருத்தியை என்றைக்கும் ஒரு கல் உப்பு வாங்கி வைக்கலாம். மாதாந்திரமாக வர திருத்தியை திதியில் கல் உப்புகள் வாங்கலாம். விளக்கு ஏற்றின பிறகு ஒரு வீட்டிலேருந்து பால், தயிர், வெண்ணெய்கள், சர்க்கரை இந்த மாதிரி பொருள்களை இன்னொருத்தருக்கு கொடுக்கக்கூடாது. விளக்கேற்றியாச்சுன்னா அந்த பொருள்கள் நம்ம வீட்டிலேருந்து போகக்கூடாது. படுக்கை கூட நம்ம ஒரு வீட்டில் ஒரு படுக்கை அறையில் நம்ம தலை வைத்து படுக்கக்கூடிய பொசிஷன்கள் வந்து அந்த உறக்கத்தையோட தன்மையை மேம்படுத்தி கொடுக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஜென்ரலாக வாஸ்துபடி பார்த்திங்கன்னா வடக்கும் கிழக்கும் பள்ளமான இடம், தெற்கும் மேற்கும் உயரமான இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ என்னென்னா நம்ம வடக்கு பார்க்க தலை வச்சு படுத்தோம் என்னென்னா காலம்புரை எழுந்திருக்கும் போதே உடலில் வந்து அந்த சக்திகள் யூனிஃபார்மாக இருக்காது, ரொம்ப ஒரு மாதிரியாக அடித்து ஓச்சலாக இருக்கும். அதே மாதிரி படுக்கும்போது தெற்க தலை வச்சு படுத்துக்குங்க, அப்படி இல்லைன்னா மேற்க தலை வச்சு படுத்துக்குங்க. இது ரெண்டுமே ஒரு இயற்கையான ஓட்டங்கள், ரத்த ஓட்டங்கள் இயற்கையாகவும் அந்த மெட்டபாலிக் ஆக்டிவிட்டீஸ் இயற்கையாகவும் வரத்துக்குள்ள வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அது மேடான பகுதி. கீழே பள்ளத்தில் தலை வச்சு மேட்டில் காலை வச்சா அந்த ரத்த ஓட்டங்கள் சீராக இருக்காது. கூடுமான வரைக்கும் நம்ம தென்மேற்கு மூலை அப்படிங்கிற அது வந்து ப்ரைவேட் ரூம். அந்த தென்மேற்கு மூலை அப்படிங்கிறது தான் ஒரு குபேர மூலையில் வடக்கு பார்க்க மேற்கு பக்க சுவரில் வடக்கு பார்க்க பீரோவை வச்சு அதுக்குள்ளே பணம் காசுகளை வைக்கலாம். அந்த பீரோக்குள்ளேயுமே ஸ்டீல் பீரோவாக இருந்ததுன்னா ஒரு மரப்பொட்டி ஒன்று தயார் பண்ணி அந்த மரப்பொட்டிக்குள்ளே உங்களோட வேல்யூபிளான ஐட்டங்களை வச்சு எடுக்கிறது நல்லது. அது மேற்கு பக்க சுவரில் இருந்தால் விசேஷம். அது வந்து தெற்கு பக்க சுவரில் இருக்கக்கூடாது. தெற்கு பக்க சுவரில் இருந்தால் அது என்ன பண்ணணும்னா, தெற்கு பக்க சுவரில் இருந்ததுன்னா வடக்க நோக்கி அந்த திறந்து மூடுற மாதிரி இருக்கணும். அதுக்கு நேர் எதிரால் பாத்ரூம், அந்த அட்டாச்சு பாத்ரூம் இருந்ததுன்னா பாத்ரூமோட கதவுகள் இருக்கக்கூடாது. இதை பார்த்துக்குங்க. மூன்றாவது முக்கியமான விஷயம் என்னென்னா, நாம் உணவு சாப்பிட்ட பொருள்கள், இந்த சாப்பிட்ட பிளேட்டு, இந்த உணவு சாப்பிட்ட மிச்சங்கள் எதாக இருந்தாலும் உடனுக்குடனே க்ளீன் பண்ணி வைக்கிறது நல்லது. சாப்பிட்ட உணவுகள் அப்படியே போட்டு வச்சுருந்தோம்னா அந்த இடத்துல நிறையா நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் வரத்துக்குள்ள வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்தி சாயம் நேரம், காலை வேளையிலையும் சரி சாயந்தரம் 5:30லேருந்து 6:30 மணி வரைக்கும் கூடுமான வரைக்கும் வீட்டில் உணவு அருந்தாமல் இருப்பது நல்லது. அந்தி சாயம் வேளையில் நம்மளோட டைஜஷன் அந்த ஆர்கன்ஸ் எல்லாம் அதிகமாக வேலை செய்யாது. அந்த இடத்துல லோடு கொடுக்காமல் இருக்கிறது நல்லது. ஒரு 7 மணி 7:30 மணிக்கு சாப்பிடுங்க. சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ண விஷயம் என்னென்னா, இரவில் 11:30 மணிக்கு மேலே 3:30 மணிக்குள்ளே தான் பாடியில் நேச்சுரலாகவே அந்த டாக்ஸின்ஸை ரிமூவ் பண்ணுறதுக்குள்ள ஆக்டிவிட்டீஸ்லாம் நடக்கும். அப்போ எப்போ நடக்கும் அப்படின்னா, உடல் அசைவற்று இருக்கணும், வெளிச்சம் இல்லாத உறக்கத்தில் இருந்ததுன்னா பாடி தன்னைத்தானே க்ளீன் பண்ணிக்கிற டாக்ஸின் அண்ட் டாக்ஸின்ஸ்லாம் ரிமூவ் பண்ணுற ஆக்டிவிட்டீஸ் நடக்கும். இப்போ எல்லாருமே ஒரு இதுவாக நினைக்கிறாங்க, 2 மணிக்கு தூங்குறது, 3 மணிக்கு தூங்குறது, 12:30 மணிக்கு மேலே 1 மணிக்கு வந்து சாப்பிட்றது, அவங்களோட உணவுகளை சாப்பிட்றது எல்லாம் என்னென்னா இயற்கையாகவே அந்த ஜீரணத்தை அது பாதிக்கும். அவங்களோட ஹெல்த்தை வந்து ஸ்லோவாக அது பாதிக்கிற தன்மை உண்டு. என்ன வேலை இருந்தாலுமே நம்ம வந்து ஒரு மேக்ஸிமம் 11 மணி வரைக்கும் வைங்க, படுத்துருங்க. காலம்பரம் ஒரு 6 மணிக்கு எழுந்துட்டு அந்த வேலையை செய்யலாம். இரவில் செய்யணுங்கிற அவசியம் இல்லை. சில பேருக்கு நிர்பந்தத்தில் இந்த மாதிரி நைட் ஷிஃப்ட்லாம் இருக்கிற பட்சத்தில் அட்லீஸ்ட் உணவையாவது கொஞ்சம் முன்னாடி முடிச்சுங்க. இந்த 12 மணி 1 மணிக்கு உணவு இல்லாமல், உணவு சாப்பிடாமல் இருக்கிறது நல்லது. விளக்கு ஏற்றும் முறை அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஜென்ரலாக வந்து வெள்ளி விளக்கில் நெய் தீபம் போட்டு ஏற்றுறது நல்லது. ஏன்னா வெள்ளி அப்படின்னா சுக்கிரன், நெய்யின்னா குரு. ஒரு குருவும் சுக்கிரனையும் சேர்க்கிறது நல்லது. இப்போ என்ன பண்ணுவாங்க, பித்தளை விளக்கில் நெய் போட்டு ஏற்றுறாங்க. பித்தளை விளக்கில் குடும்பமான வரைக்கும் எண்ணெய் போட்டு ஏற்றுங்க. காலை வேளையில் பித்தளை விளக்கில் எண்ணெயை போட்டு ஏற்றுங்க. சாயந்தர வேளையில் வெள்ளி விளக்கில் நெய் போட்டு ஏற்றுங்க. சாயந்தரம் 6:30லேருந்து 9:30 மணி வரைக்கும் சுக்கிரனோட டைம் அது. அந்த இடத்துல வெள்ளி விளக்கு நெய் தீபம் போட்டு ஏற்றினா அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க ஒருத்தருக்குள்ளேயுமே மனசு வந்து ஒரு ஒருநிலைப்பாடோட அந்யோன்யமாக இருக்கிறதுக்குள்ள வாய்ப்புகள் உண்டு. எந்த விளக்கும் தானாக சமாதானம் ஆகிறதுக்கு விடாதீங்க. தானாகவே அதை அணைஞ்சு மலையேறுறது அப்படின்னா வேண்டாம். ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நீங்களே அதை வந்து சமாதானம் பண்ணி வைங்க. தானாகவே அந்த திரி வந்து ஃபுல்லாக எரிஞ்சு ஒரு ஸ்மெல் வந்து அது மாதிரி அணையிறதுக்கு உள்ள வாய்ப்புகளை கொடுக்காதீங்க. நாம் விளக்கு ஏற்றினோம்னா நம்மளோட உள்ளத்தை சமர்ப்பிக்கிறதா அர்த்தம். அதனால் விளக்கேற்றும் போது சும்மா வந்து நல்ல முறையில் கழுவிட்டு மனசு தூய்மையோட மனசு இதோட அந்த விளக்கேற்றுங்க. தீபம்ங்கிறது வந்து எல்லா விதமான நம்மளுடைய கெடுதலான எண்ணங்களையும் அப்புறப்படுத்துகிற ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பொருள் தீபம்ங்கிறது. அதனால தான் கோவிலில் போனீங்கன்னா தீபம் ஏற்றுறாங்க. இந்த தீபம் தான் பிரகாசம். பெரிய பெரிய புராதனமான கோவில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எலக்ட்ரிக் லைட்லாம் கிடையாது, தீப ஒளியில் தான் இருக்கும். கேரளாலாம் பார்த்திங்கன்னா தீப ஒளியில் தான் இருக்கும் சுவாமியோட விக்கிரகமே.
அவங்க 10-20 தீபம் ஏற்றுவாங்க, ஆனால் அந்த தீப ஒளியில் தான் இருக்கும். அதனால் வீட்டிலேயும் அந்த மாதிரி நாம் இருக்கிற இடமே தான் நமக்கு கோவில். அந்த இருக்கிற வீட்டை ஓரளவுக்கு சுத்தமாக வச்சு நம்மளோட முறைகளை கடைபிடித்தாலே அந்த வீட்டில் செல்வம் தழைத்தோங்கும். இன்னொரு Tips கூட சொல்லலாம். ஒரு சின்ன டப்பாவில் கொஞ்சம் பச்சைக்கற்பூரம், கொஞ்சம் ஏலக்காய், கொஞ்சம் இந்த சீரகம், பெரிய சீரகம் இருக்குல்லையா, அது பெருஞ்சீரகம், ஒரு கிராம்பு, இது சின்ன டப்பாவில் போட்டு பணப்புழக்கம் உள்ள இடத்துலலாம் அதை வச்சுங்க. நம்மளோட பணம் வைக்கிற பெட்டி, உங்களோட நீங்கள் போகிறீங்கன்னா உங்களோட பேக்கில், இந்த மாதிரி சுவாமி ரூமில் இதெல்லாம் வச்சிங்கன்னா அந்த பச்சைக்கற்பூரம் இயற்கையாகவே பாசிட்டிவை இழுத்துக்கிற தன்மை உண்டு. இந்த பெருஞ்சீரகம் அங்கே இருக்கிற நெகட்டிவை விரட்டுறதுக்குள்ள தன்மை உண்டு. இதனால் மாற்றுங்க. எவ்வரி 45 நாளைக்கு ஒரு தடவை அதை கொட்டிட்டு புதுசாக வச்சு வைங்க. தீபம் எரியறது ஆனால் காலம்புரை 8 மணிக்கு ஏற்றுறோம், நைட்டு மத்தியானம் 11 மணி வரைக்கும் எரிய வேண்டாம். அகண்ட தீபங்கள் வந்து வழிபாட்டு தலங்களில் தான் செய்வாங்க. வீட்டில் வந்து குறிப்பிட்ட நேரம் தான் அந்த தீபம் எரியறதுக்குள்ளே இது உண்டு. காலையில் ஏற்றுறீங்கன்னா 10 மணிக்கு சமாதானம் பண்ணிவிடுங்க. கூடுமான வரைக்கும் அந்த அழுக்கான விளக்குகளை எல்லாம் சுத்தம் பண்ணி ஏற்றுங்க. நாம் எப்படி நம்ம உள்ளத்தை தூய்மையாக வச்சுக்கிறோமோ அது மாதிரி உள்ளம் தான் விளக்கை ரெப்ரசன்ட் பண்ணுறது. அந்த ஜோதி தான் உள்ளத்தில் உள்ள தன்மையை ரெப்ரசன்ட் பண்ணுறது. அதனால் கூடுமான வரைக்கும் விளக்கை சுத்தமாக வச்சோன்னா நம்ம உள்ளத்தை சுத்தமாக வச்சுக்கிறதுக்குள்ள வாய்ப்புகள் கிடைக்கும். இன்றைக்கி அவசர உலகத்தில் மக்கள் வந்து எதையுமே நம்புறதில்லை. சீயிங் is believing சொல்லுவாங்க. ஆனால் இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் உங்களோட பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தீங்கன்னா ஒரு தொடர்ச்சியாக செய்யும்போது அதோட மாற்றங்களை நீங்கள் உணர்வீங்க. ஒன்ஸு உணர்ந்துட்டிங்கன்னா அதுலேருந்து வெளியில் வர மாட்டீங்க. ஆனால் உணர்கிற வரைக்கும் உள்ள அவசரம் இன்றைக்கி அதை வந்து தடுக்கிறது. 10 நாள் செய்கிறாங்க, பாக்கி விட்டுறாங்க. இன்றைக்கி தொடர்ந்து இந்த மாதிரி நடைமுறை கொண்டு வாங்க. நம்ம இருக்கிற இடத்த சுத்தமாக வச்சுருந்தாலே நமக்கு பாசிட்டிவான எண்ணங்கள் மனசில் தோன்றதுக்குள்ள வாய்ப்புகள் ஜாஸ்தி. குழந்தைகள் படிக்கிற இடத்துலன்னா குழந்தைகள் படிக்கும்போது கூடுமான வரைக்கும் மேற்கு பார்க்க படிக்கிற மாதிரி படிக்கலாம். அவங்களுக்கு ஞாபக சக்தி திறன் கூடும். வடகிழக்கு மூலை இதெல்லாம் குழந்தைகள் படிக்கிறதுக்கு ஏற்ற மூலை, ஞாபக சக்தியை தூண்டுற மூலை. பெட்ரூமில் போய் பெட்டில் உட்காந்து படுத்துட்டே படித்தாங்கன்னா அவங்களோட புத்தியில் அது ஏறாது. ஏன்னா பெட்ரூம்ங்கிறது அது வந்து அயன சயன ஸ்தானம், அந்த இடத்துல படிப்பு ஏறாது. கீழே உட்கார சொல்லுங்கள், மேற்கு பக்கம் உட்கார சொல்லி படிக்க சொல்லுங்கள். குழந்தைகளோட அறிவு திறன் கொஞ்சம் ஜாஸ்தியாகும், இந்த ரிட்டன்ஷன் கெப்பாசிட்டி ஜாஸ்தியாகும்.